Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று பதினாறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை, ஆனி மாதம் இரண்டாம் நாள், பஞ்சமி திதி இன்று மதியம் மூன்று மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் வரை. அவிட்டம் நட்சத்திரம் இன்று நள்ளிரவு ஒரு மணி பதிமூன்று நிமிடம் வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக பூசம், அனுஷம், உத்திரட்டாதி ஆகிய சனியின் மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள மிகச்சிறந்த நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட மூன்று நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஒரு பொருளை விற்பதற்கோ வாங்குவதற்கோ அதன் மூலமான பண வரவுகளை அடைவதற்கோ இது உன்னத நாளாக அமையும். அதே போல மேற்கண்டவர்களுடைய சொந்த வாழ்க்கை, வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற அமைப்புகளில் ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய எதையும் செயல்படுத்தி அதன் மூலமான முன்னேற்றங்களை அடைவதற்கான அருமையான நாளாக அமைந்திருக்கிறது இன்று. அடுத்து பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் அதிபதியான சூரியன் இன்றைக்கு மூன்றாம் இடத்துல உட்கார்ந்திருக்கிறார். அருமையான அமைப்புல குருவோடு சேர்ந்து மிகப்பெரிய நல்ல சுபத்துவத்தை அடைந்திருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் முயற்சிகள் எல்லாம் பலிக்கக்கூடிய தன்மைகள் மூன்றாம் இடத்து சூரியனால உண்டு. சூரியன் மூணுல இருந்தாலே செயற்கரிய செயல் ஏதாவது செய்து அந்த ராசிக்காரர்களுக்கு நல்ல பேரும் புகழும் வரும் என்பது ஒரு ஜோதிட பலனாக இருக்கும். உண்மையில் உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல நல்ல தசாபுக்திகள் அமைஞ்சா சர்வதேச அளவுல, இந்திய தேச அளவுல, மாநில அளவுல மிகப்பெரிய நல்ல புகழை பெறுவதற்கான அருமையான அமைப்புகள் பெரும்பாலான மேஷராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா அலுவலகத்திலேயே நல்ல பேர் வாங்குறது, ஆஃபீஸில் இது வரைக்குமே அது சரியில்லை, இது சரியில்லை, அவர் சரியாக பண்ண மாட்டேன்றார், இவர் சரியாக பண்ண மாட்டேன்றார், நான் செய்கிறதெல்லாம் கிரெடிட் இன்னொருத்தருக்கு போகுது, அல்லது எனக்கு மட்டும் ஏன் இந்த சோதனை என்கின்ற மாதிரியான ஒரு ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்தவங்க எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய நல்ல மாற்றம், பெயர் எடுக்கக்கூடிய அளவிற்கு நல்ல வாய்ப்புகள், அந்த வாய்ப்புகளை நீங்கள் அப்படியே உபயோகப்படுத்திக்கக்கூடிய தன்மை. சமூக ஊடகத்தில் நல்ல பேர் எடுக்கணுங்க, கலைத்துறையில் என்னுடைய திறமையை சாதிச்சு காட்டணுங்க, ஊடகத்துறையில் ஒரு பெரிய அளவில் பிரமாதமாக வரணுங்க என்கின்ற மாதிரியான முயற்சிகளை கொண்டிருக்கக்கூடிய இளைய பருவத்தினர் அனைவருக்குமே நல்லவைகள் நடக்க ஆரம்பிக்கின்ற ஒரு முதன்மை நாளாக அமைஞ்சிருக்குதுங்க இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு நான்காம் அதிபதியான சூரியன் இன்றைக்கு இரண்டாம் இடத்துல இருக்கிறார். தனம் வாக்கு குடும்பஸ்தானத்துல இன்றைக்கு சூரியனும் குருவும் இணைந்திருப்பதால் அரசாங்க லாபங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. அரசுடைய திட்டங்கள் அப்படியே பரிபூரணமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு கை கொடுக்கக்கூடிய தன்மை. ஒரு முதியவர்களுடைய உதவித்தொகை கேட்டிருக்கிறேன், அல்லது ஒரு பெண்களுக்கான ஒரு உதவித்தொகை கேட்டிருக்கிறேன், இந்த அரசாங்கம் செய்யக்கூடிய நல்ல திட்டங்கள்ல எனக்கு இதுவும் தேவை என்கின்ற மாதிரியாக அரசிடமிருந்து அனுமதி போன்றவைகளை எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த வாரத்திலேயே அந்த அனுமதி கிடைக்கக்கூடிய ஒரு யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குதுங்க.
இன்னும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஏதேனும் ஒரு வகையில் மூதாதையர் சொத்து, அப்பா அம்மா சொத்துக்கள் இது போன்ற விஷயங்கள்ல ரொம்ப நாளாக போராடிக்கிட்டு இருந்த ஒரு தன்மை இன்றைக்கு உங்களுக்கு வெற்றியாக மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை. சட்டப்பூர்வமாக சில விஷயங்கள்ல உங்களுக்கு ஜெயிப்பு, வெற்றிகள் கிடைக்கக்கூடிய தன்மைகள் இருக்கும். ஒரு உன்னத மாற்றமுள்ள நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா கட்டிடங்கள் சார்ந்த விஷயங்கள்ல வழக்குகள் இருந்தவர்கள், இந்த வீட்டை பிரிச்சிக்க முடியல, அந்த வீட்டை பிரிச்சிக்க முடியல, அந்த சொத்து எனக்கு, இந்த சொத்து எனக்கு என்கின்ற மாதிரியாக ஒன்று கிடைக்காமல் இருந்தவர்களுக்கு அது கிடைக்க ஆரம்பிக்கின்ற ஒரு சுப நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு மூன்றாம் அதிபதியான சூரியன் இன்றைக்கு குருவோடு சேர்ந்து ராசியில் இருக்கிறார். இன்னும் ஒரு மாத காலத்திற்கு அவர் ராசியிலே இருக்கக்கூடிய தன்மை, நண்பர் இன்னைக்கு ராசியில் இருக்கிறதுனால நட்புகள் உதவக்கூடிய தன்மைகள் மிதுனராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. தேடி வந்த நண்பர்கள் உதவக்கூடிய சூழ்நிலை, ரொம்ப நாள் தொடர்புகள் விட்டு போயிருந்த நண்பர்கள் இன்றைக்கு வரக்கூடிய அமைப்பு. ஒரு ஸ்கூலில் படித்ததோட டச்சு விட்டு போச்சு, காலேஜில் படித்ததோட டச்சு விட்டு போச்சு, அந்த ஊரில் பழகணும், திருப்பி இந்த ஊருக்கு வந்ததுக்கப்புறம் அவர்கிட்ட எப்படியோ ஒரு மாதிரி பேச்சு தொடர்புகள்லாம் விட்டு போச்சு. இந்த நேரத்தில் திடீர்னு இங்கே எனக்கு மறுபடியும் அறிமுகமாயிருக்கிறார் என்பது போன்ற ஒரு வாழ்க்கையில் உதவக்கூடிய ஒரு பெருந்தன்மை மிக்க கொஞ்சம் வசதி உள்ள நண்பர்களுடைய அறிமுகங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. வழக்கத்துக்கு மாறா அன்னைக்கு கொஞ்சம் சுறுசுறுப்பாகவே இருப்பீங்க. ஆனால் எதையும் கொஞ்சம் துரு துருன்னு யாருக்கிட்டையாவது கொஞ்சம் சண்டை போடுற அமைப்புகள் இந்த மாதம் முழுவதுமே கண்டிப்பாக மிதுனராசிக்காரர்களுக்கு உண்டு. அதாவது ஒரு கோபதாபத்தில் எதையாவது ஒரு வார்த்தைகளை பேசிடக்கூடிய தன்மை. ஆகவே எதிலும் கொஞ்சம் பக்குவமும் வார்த்தைகளில் நிதானமும் தேவைப்படக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் மிதுனராசிக்காரர்கள் எல்லோருக்கும் அமைந்திருக்கிறது. அப்பாவுடைய ஆரோக்கியத்தை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருந்தவர்கள், அப்பாவை ஒரு சரியான இடத்துல இது பண்ண முடியல, என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியல, நான் தூர இடங்கள்ல இருக்கிறேன் என்கின்ற மாதிரி தந்தையின் மீது கவலை கொண்டிருந்தவர்களுக்கு அந்த கவலைகள் விலகக்கூடிய, அப்பா நன்றாக இருப்பார் என்கின்ற நம்பிக்கை வரக்கூடிய யோக நாள் இன்றைக்குங்க. கடகராசிக்காரர்களுக்கு தனாதிபதியான சூரியன் இன்றைக்கு பனிரெண்டாம் இடத்தில் விரயத்தில் அமர்ந்திருக்கிறார். இந்த மாசம் முழுக்க அவர் பன்னெண்டாம் இடத்திலே இருப்பார். ஆனாலும் ஒன்று பாருங்க, கடகராசிக்காரர்களுக்கு நன்மைகள் நல்லவைகள் பிறக்க ஆரம்பித்து விட்டன. இனிமே சோதனைகள் எதுவும் இல்லை என்பதற்கு சாட்சியாக பனிரெண்டில் மறைந்திருக்கக்கூடிய சூரியன் இப்போது ஒரு நிலையில் குருவோடு இணைந்திருப்பது என்பது மிகப்பெரிய சுப அமைப்புகள் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நிலையாக இந்த காலகட்டம் அமையும். இந்த மாசம் முழுக்கவே விரயங்கள் இருந்தாலும் அது தேவைக்கேற்ப சுப விரயங்களாக இருக்கும். வீட்டில் வந்து ஏதேனும் மங்கள நிகழ்ச்சிக்கான முன்னேற்பாடுகள் அமைவது, மங்கள நிகழ்ச்சிகளே செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நல்ல அமைப்பு, பெண்களுக்கான சுப விஷயங்களை முன்னெடுத்து செய்யக்கூடிய நிலைமை, அல்லது ஏதேனும் ஒரு நல்ல விஷயம், வீடு வாங்குறது, காடு வாங்குறது, நிலம் வாங்குறது என்பது போன்ற அமைப்புகளுக்காக பணத்தை செய்யக்கூடிய சுப விரயங்கள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. இந்த மாதம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா பயணங்களின் மூலமான லாபங்கள் ஏற்படும். அதற்கான முன்னேற்பாடான நாளாகவும் இந்த நாள் இருக்கும். ஏதேனும் ஒரு சூழ்நிலையில மிக முக்கியமான ஒரு பயணத்தை ஏற்பாடு செய்து கிழக்கு திசையிலிருந்து நல்ல தகவல்கள், கிழக்கு பயணங்களின் மூலமாக நன்மைகள் நடக்கக்கூடிய யோக நாளாக அமைந்திருக்கிறது அத்தனை கடகராசிக்காரர்களுக்கும் இன்றைக்கு.
சிம்மராசிக்காரர்களுக்கு பதினொன்றாம் இடத்திற்கு ராசிநாதன் மாறக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பதினொன்றாம் இடம்ன்றது லாபஸ்தானம். அதுவும் உங்களுடைய ராசிநாதன் இப்போது குருவோடு சேர்ந்து சுபத்துவமாக இருப்பது எதிலும் வெற்றி, எங்கும் வெற்றி, அனைத்திலும் நல்லவைகள் நடக்கக்கூடிய இந்த மாதம் முழுவதுமே இந்த பலன் நீடிக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. கடன் தொல்லைகள் தீரக்கூடிய அமைப்பு, எதிர்ப்புகள் விலகக்கூடிய அமைப்பு, எதிர்ப்புகளை சமாளிக்கக்கூடிய ஒரு நிலைமை, ஆரோக்கியம் திரும்ப கிடைக்கக்கூடிய நிலைமைகள், சட்டப்பூர்வமான போராட்டங்கள் எல்லாவற்றிலும் வெற்றி, எதிரிகளே நம்முடைய திறமைகளையும் நம்முடைய வளர்ச்சியும் பார்த்து அப்படியே ஒரு மாதிரியாக பணிஞ்சு போகக்கூடிய சூழல் ஏற்படும் சிறப்பான நாளாக இந்த நாள் அப்படியே சிம்மராசிக்காரர்கள் எல்லாருக்குமே அமைஞ்சிருக்குங்க. அஷ்டமச்சனி நடந்து கொண்டிருந்தாலும் கூட உங்களுக்கு ராசிநாதன் வலுவாக இருக்கின்ற காரணத்தினால் எதிலும் நன்மை என்கின்ற அமைப்பு இப்போது சிம்மராசிக்காரர்களுடைய பெரும்பாலான அத்தனை அமைப்புகளுக்கும் கண்டிப்பாக உண்டுங்க. ஒரு பத்து பர்சன்ட் பேருக்கு மட்டும் கொஞ்சம் மனக்குழப்பங்கள் இருந்தாலும் இதை எப்படி செய்வது, அதை எப்படி செய்வது, இவரை நம்பலாமா அவரை நம்பலாமான்ற போன்ற மனக்குழப்பங்கள் இருந்தாலும் கூட அவர்களுக்கு கூட இன்று மாலை ஐந்து மணிக்கு பிறகு சகலமும் சீராகக்கூடிய யோக நாளாக அமைந்திருக்கிறது இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு பத்தாம் இடத்தில் சூரியன் வலுவான நிலைமையில் இருக்கக்கூடிய அற்புதமான நல்ல நாளுங்க இன்னைக்கு. பட்டம் பதவி போன்றவைகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, சிலருக்கு தலைமை பதவி கிடைக்கக்கூடிய அமைப்பு, ரொம்ப நாட்களாக எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு ப்ரொமோஷன் வரக்கூடிய நிலைமை, இல்லை அந்த உயர்கல்வியை முடிச்சிடலாம் என்கின்ற மாதிரியான ஒரு சில சூழ்நிலைகள், அல்லது இதைத்தான் செய்யணும் என்கின்ற ஒரு தன்னம்பிக்கையோடு கூடிய செயல்பாடுகள் இருக்கக்கூடிய அற்புதமான நல்ல நாளாக இந்த நாள் அமையும். பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அரசியல் சார்ந்த பெருமக்கள் அனைவருக்குமே இன்றைக்கு பொது பதவிகள் கிடைக்கக்கூடிய அமைப்புகளும் உண்டுங்க. வாழ்க்கையில எந்த லட்சியத்தை நோக்கி நடைபோட்டு கொண்டிருக்கிறீங்களோ, எனக்கு இது கிடைக்கணும் அது கிடைக்கணும், இதற்காகத்தான் நான் பிறந்தேன், இந்த விஷயத்தை நான் செஞ்சே முடிக்கணும் என்பது மாதிரியான லட்சியங்களை கொண்டிருக்கக்கூடிய அனைத்து கன்னிராசிக்காரர்களுக்கும் இந்த மாதத்திலேயே அந்த லட்சியத்தில் பாதி அளவிற்காவது நீங்கள் கிட்டே போகக்கூடிய சூழல்கள் வரும். சிறப்பான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இளைய பருவத்தினருக்கு இதுவரைக்கும் கை கட்டாமல் இருந்து வந்த அரசு வேலை என்கின்ற அமைப்புகள் இந்த மாதத்திலிருந்தே கொஞ்சம் கை கட்டக்கூடிய அமைப்புகளில் வரும். இந்த வருடத்திலேயே அரசு வேலைகள் கிடைப்பதற்கான ஆயத்த முயற்சிகளும் நன்றாக இருக்கக்கூடிய சுப நாள் இன்று. துலாம் ராசிக்காரர்களுக்கு லாபாதிபதியான சூரியன் இன்றிலிருந்து ஒன்பதாம் இடத்திற்கு வருகிறார். ஒன்பதாம் இடத்துல லாபாதிபதியும் இரண்டாம் அதிபதி பதினோராம் இடத்துலையும் இருக்கிறது பண வரவிற்கு தோதான ஒரு அமைப்பு. செய்கிற தொழில் லாபமாக இருக்கக்கூடிய தன்மை, வியாபாரத்தில் இதுவரைக்கும் இருந்து வந்த நஷ்டங்கள் விலகக்கூடிய தன்மை, விவசாயம் கை கொடுக்கக்கூடிய தன்மைன்னு எந்த துறையில் இருக்கிறீங்களோ அந்த துறையில் இந்த மாதம் முழுக்குமே பண வரவு நன்றாக இருப்பதற்கான ஆரம்ப அடிப்படை கட்டமைப்புகள் உருவாக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்த நாள் அமையுங்க.
சிலருக்கு வேலையை விட்டுட்டு தொழில் பண்ணலான்ற எண்ணம் உண்மையிலே அது நல்லா இருந்து வேலையை பார்த்தாலும் சரி அல்லது வேலையை விட்டு விட்டு தொழில் ஆரம்பித்தாலும் வியாபாரம் ஆரம்பித்தாலும் இன்றிலிருந்து அது கைகூடக்கூடிய அத்தனை சூழல்களும் உருவாகக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. பணவரவு எங்கே வருது, பணம் எங்கே கிடைக்கும், எப்படி சம்பாதிக்கலாம், எந்த துறையில் எந்த தொழிலை சம்பாதிக்கலாம் என்பது போன்ற அடுத்தவர்களுடைய எதையுமே கேட்காமலேயே தன்னுடைய மனதிற்குள்ளேயே தன்னுடைய எண்ணங்களை இப்போது துளாராசிக்காரர்களுக்கு சரியாக கை கொடுக்கக்கூடிய சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குதுங்க. பாக்கியாதிபதி இன்றைக்கு வலுவான ஒரு அமைப்பில் இருக்கிறதுனால சகல பாக்கியங்களும் கிடைக்கக்கூடிய நிறைவான நல்ல நாளுங்க துலாம் ராசிக்காரர்கள் எல்லோருக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பத்தாம் அதிபதியான சூரியன் இன்றைக்கு எட்டாம் இடத்தில் இருக்கிறார். தொலைதூர நன்மைகள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். அதை போலவே உயரமான இடங்கள்ல இருக்கக்கூடிய ஊட்டி, கொடைக்கானல் போன்ற அமைப்புகள், மலை மீது குடியேற்றங்களை வைத்திருக்கக்கூடியவர்கள், அடுக்குமாடி குடியிருப்புகளில் இருக்கக்கூடியவர்கள், அனைத்து அமைப்புகளுக்குமே கொஞ்சம் நல்ல நாளாக இந்த நாள் கண்டிப்பாக அமையும். எட்டாம் இடத்துல சூரியன் மறைந்தாலும் கூட அவர் அங்கே குருவின் தொடர்பு, குருவின் இணைவோடு இருப்பதால் சகல விதங்களிலும் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். வெளிநாடு வெளிமாநிலம் போக வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் இருப்பவர்கள், அதற்கான முயற்சிகளை கொண்டிருப்பவர்கள், வெளிநாட்டில் போய் படிக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த மாதத்திலேயே அனுமதி கிடைக்கிறதுக்கான ஒரு யூனிவர்சிட்டியுடைய அனுமதியோ அல்லது அப்பா அம்மாவுடைய அனுமதியோ கிடைக்கக்கூடிய ஒரு சுபயோக நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பத்தாம் அதிபதி இப்போது எட்டில் இருப்பது என்பது எதிர்பாராத நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை. சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா வேலைக்காரர்கள் மூலமாக ஏதாவது பிரச்சனைகள்லாம் வரக்கூடிய அமைப்புகளும் கண்டிப்பாக உண்டு. ஆகவே மற்றவர்களை நம்பாமல் தன்னைத்தானே மட்டுமே நம்பி செயல்களை அமைத்து கொள்ளக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்குங்க விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு பாக்கியாதிபதியான சூரியன் இன்றைக்கு ஏழாம் இடத்தில் அமர்ந்து குருவோடு இணைந்து ராசியை பார்க்கக்கூடிய சுப நாளாக இந்த நாள் இருக்கும். கணவன் மனைவி உறவு இன்றைக்கு கலகலப்பாக இருக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக உண்டு. மனைவி வழியில ஏதேனும் ஆதரவுகள் இன்றைக்கு தனுசு ராசிக்கார ஆண்களுக்கு இருக்கும். மாமனார் உதவி பண்ணுறது, மச்சான் உதவி பண்ணுறது, நம்ம கே நம்ம தே உதவியை கேட்காமலேயே அவர்களாகவே தேடி வந்து என்ன இருந்தாலும் என் மச்சனை, என்ன இருந்தாலும் என் மருமகன் என்கின்ற அந்த உரிமை உணர்வோடு ஹெல்ப் பண்ணக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. மனைவிக்கு உடம்பு சரியில்லை அல்லது கணவருக்கு வேலை இல்லை என்பது மாதிரியாக கணவனை பற்றி மனைவியும் மனைவியை பற்றி கணவனும் கவலைப்பட்டுக்கின்ற இந்த அமைப்புகள் எல்லாமே இன்னும் ஒரு வாரத்தில் தீரக்கூடிய அமைப்பு. இந்த வாரம் முழுவதும் குடும்பத்தில் நிம்மதியான சந்தோஷமான செய்திகள் சம்பவங்கள் நடக்கக்கூடிய ஒரு யோக நாளாக இந்த நாள் அமையும். இளைய பருவத்தினருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு எதிர்பாலினத்தவரின் மீது ஈர்ப்புகள் ஏற்படக்கூடிய அதே நேரத்தில் உங்களுடைய விருப்பத்தினை நியாயமான முறையில் எதிர்பாலினத்தவரிடம் ச தெரிவித்து அதற்கான சம்மதம் வாங்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்கு. காதல் உறவுகள் பலப்படக்கூடிய நாளாக இந்த நாள் இளைய பருவத்தினருக்கு கண்டிப்பாக அமையும். இந்த மாதம் முழுவதுமே இனிய சம்பவங்கள் நிகழக்கூடிய நாளாக அமைந்திருக்கிறது இன்று.
மகர ராசிக்காரர்களுக்கு எட்டாம் அதிபதியான சூரியன் இன்றிலிருந்து ஆறாம் இடத்தில் குருவோடு இணைந்திருக்கிறார். விபரீத ராஜயோகம்னு சொல்லப்படக்கூடிய எதிர்பாராத திருப்பங்கள், நன்மைகள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பனிரெண்டாம் இடம் குருவின் பார்வையில சுபத்துவமாக இருக்கிறதுனாலையும் ஆறாம் அதிபதியோடு அவர் சேர்ந்திருக்கின்ற காரணத்தினாலையும் பங்கு சந்தையில கடந்த காலத்துல கடுமையான நஷ்ட கஷ்டங்களை அடைந்தவர்கள், ஏதேனும் ஒரு தொழிலில் அடுத்தவங்களை நம்பி பணத்தை போட்டுட்டு திரும்ப அதை எடுக்க முடியாம அல்லது முழுக்கவே நஷ்டமாய் போன எல்லா மகர ராசிக்காரர்களுக்கும் இனிமேல் கைவிட்ட பணம், தொலைந்து போன பணம், இழந்த பணம் திரும்ப வருவதற்கான ஆயத்த ஆரம்பங்கள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். இந்த மாதம் முழுவதுமே ஏதேனும் ஒரு சூழ்நிலையில இந்த பணத்தை எடுத்துட முடியும், அந்த பணத்தை எடுத்துட முடியும், அல்லது விட்ட ஒரு இடத்துல, இழந்த ஒரு இடத்துல இப்படிப்பட்ட தன்மைகளில் போய் கேட்டால் அல்லது இப்படி செயல்பட்டால் அந்த பணம் திரும்ப வரும் என்கின்ற மாதிரியான பணம் சம்பந்தப்பட்ட சில விஷயங்கள்ல மகர ராசிக்காரர்களுக்கு சந்தோஷம் வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. வேலை சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் ஒரு மாதிரியான கஷ்ட நஷ்டங்களை அடைஞ்சவங்களுக்கு வேலையில நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய சுப நாள் இன்றைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு ஏழாம் அதிபதியான சூரியன் இன்றைக்கு அதிர்ஷ்டம் என்று சொல்லப்படக்கூடிய ஐந்தாம் பாவகத்தில் குருவோடு இணைந்திருக்கிறார். சூரியன் அஞ்சுல இருந்தாலே, அதுவும் சுபத்துவமாக இருந்தாலே குழந்தைகளை பற்றிய கவலைகள் தீர வேண்டும் என்பது ஒரு விதி. இதுவரைக்குமே ஒரு ரெண்டு மூணு வருஷமா பிள்ளைங்களுக்கு நல்ல இது அமை அமையலையே, நல்ல வேலை கிடைக்கல, அவர்கள் இன்னும் லைஃப்பில் செட்டில் ஆகலை, அல்லது சிறு குழந்தைகளுக்கு ஆரோக்கிய குறைவு இருக்குது, பெண்ணுக்கு கல்யாணம் பண்ணி பார்க்க முடியல என்கின்ற மாதிரியாக பிள்ளைகளை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருந்த கும்பராசிக்காரர்களுக்கு அந்த கவலைகள் தீர ஆரம்பிக்கின்ற ஒரு நல்ல முதன்மை நாளாக இந்த நாள் அமையும். இந்த மாதத்திற்குள்ளேயே, ஆனி மாதத்திற்குள்ளேயே பிள்ளைகளுடைய எதிர்காலத்திற்கு எதையாவது நம்ம செஞ்சிட முடியும் என்கின்ற நம்பிக்கைகள் உருவாகக்கூடிய சிறப்பு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இளைய பருவத்தினருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு செட்டில் ஆகக்கூடிய காலகட்டங்கள் இப்போது ஆரம்பிச்சிருச்சு. ஜென்மச்சனி விலகிருச்சு இல்லையா? அடுத்தடுத்து சில பல அமைப்புகளில் நல்ல கிரக அமைப்புகள், கிரகங்கள் உதவக்கூடிய ஒரு சூழ்நிலைகள், கோச்சார அமைப்புகள் நன்றாக இப்போது கும்பராசிக்காரர்களுக்கு இருப்பதால் கடந்த காலங்களில் என்ன வேதனையை அனுபவிச்சிங்களோ அதிலிருந்தே கொஞ்சம் சாதனைகள் செய்யக்கூடிய அளவிற்கு நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கக்கூடிய, அனைத்தும் கையில் கிடைக்கக்கூடிய, எல்லாம் நடக்கக்கூடிய யோக நாளாக அமைந்திருக்கிறது இன்றைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு ஆறாம் அதிபதியான சூரியன் இன்றைக்கு நான்காம் இடத்துல குருவோடு இணைந்திருக்கிறார். வீடு சார்ந்த விஷயங்கள், வாகனம் சார்ந்த விஷயங்கள்ல கடன் அப்ரூவல் ஆகக்கூடிய அமைப்புகள் இன்றிலிருந்து ஒரு முப்பது நாளைக்கு உண்டு. ஹவுசிங் லோன் கேட்டிருந்தவங்க அல்லது வீடு கடனுக்கு வாங்கக்கூடாதுன்னு நினச்சவங்களுக்கு ஒரு மனமாற்றம் ஏற்படும். கடன் வாங்கினாலும் பரவாயில்ல, கடனை கட்டிட முடியும், நம்ம ஒரு வீடு வாங்கிடலாம் அல்லது இந்த வாகனத்தை வாங்கிடலாம், ஏதாவது ஒரு சுப விஷயத்திற்கு கடன்படக்கூடிய சூழல்கள் இப்போது கண்டிப்பாக மீனராசிக்காரர்களுக்கு இருக்கும். ஆனால் அந்த மீனராசிக்காரர்கள் கொஞ்சம் யோசனையில தான் இருப்பீங்க. நம்மளுடைய வருமானம் எவ்வளவு, பட்ஜெட் அதிகமாக போட்டு ஆஃபீஸில் ஒரு மாதிரி சிக்கலாக இருக்குது, இந்த இடத்துலேருந்து வெளியே போகலாமா அல்லது இதை இதை இப்படி பண்ணலாமான்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஜென்மச்சனி வேற ஆரம்பிக்குது, ஆரம்பிச்சிருச்சுன்னு சொல்கிறாங்க. அப்போ இதெல்லாம் சேர்த்து இந்த விஷயங்கள் நடக்குமா அப்படிங்கிற சந்தேகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு கடன் வாங்கினாலும் அது சுப கடனாகவே இருக்கும். அதை உங்களால் திருப்பி கட்ட முடியும். அந்த கடன் மூலமாக ஒரு சொத்து சேர்க்கை நமக்கு இருக்கும் என்கின்ற மாதிரியான ஒரு நல்ல உணர்வு, நிம்மதியான உணர்வுகள் ஏற்படக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. தொழில், வியாபாரம், வேலை போன்றவைகள் முன்னேற்றமாக நடக்கக்கூடிய யோக நாள் இன்றைக்கு. இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து கும்பராசிக்கான ராகு கேது பெயர்ச்சி பலன்களை விரிவாக பார்க்கலாம். கடந்த சில நாட்களாக மேஷம் முதல் மகரம் வரையிலான பத்து ராசிக்காரர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி என்ன பலன்களை தரும் என்பதை பார்த்து விட்ட நிலையில பதினோராவது ராசியான கும்பராசிக்காரர்களுக்கு இப்போது ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கும்ன்றதை விரிவாக பார்த்தரலாம். உண்மையிலேயே கும்பராசிக்காரர்களை கொஞ்சம் கொடுத்து வச்சவங்க தான் சொல்லணும். கடந்த ஒரு ரெண்டு மூணு வருஷமாகவே கடுமையான கஷ்டங்க. பெரும்பாலான கும்பராசிக்காரர்கள் கஷ்டப்பட்டு போனீர்கள் என்பதுதான் உண்மை. அவர்களுக்கு சமீபத்திய சனிப்பெயர்ச்சியின் மூலமாக லேசாக ஒரு நிம்மதி கிடைச்சது. சனிக்கு அப்புறம் நடந்த குரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா அஞ்சாம் இடத்திற்கு மாறி இப்போது அவர் ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். அந்த நேரத்தில் அந்த ரா குருவால் கிடைக்கக்கூடிய ஒரு நன்மைகளை குறைக்கின்ற விதமாகவோ அல்லது சனி இப்படி வெளியே போனால் மறுபடியும் ராசியில் வந்து அப்படியே ராகு உட்காந்துடுறாரே என்னங்க இது அப்படிங்கிற மனக்குழப்பத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக இந்த ராகு கேது பெயர்ச்சி எந்த விதத்திலும் கெடுதலை பண்ணாது என்கின்ற விதமாக குருவின் பார்வையில் அமர்ந்த ராகு வந்து பெரிய அளவில் கொஞ்சம் நன்மையை செய்யக்கூடிய நிலைமையில தாங்க இருக்கிறார். இருள் கிரகங்கள்ல சனி தான் பிரதானமான இருள் கிரகமே தவிர ராகு கண்டிப்பாக கிடையாது. ஜென்ம சனியை போல ஜென்ம ராகு ஒருபோதும் கெடுதல்களை தருவதில்லை. அதே நேரத்தில் கூடுதல் நன்மையாக அவர் குருவின் பார்வையில் இருக்கிறார். என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா ஒன்றாம் இடத்துல ராகு வந்திருக்கிறார், ஏழாம் இடத்துல கேது வந்திருக்கிறார். ஏழாம் இடத்தில் கேது இருப்பதின் மூலமாக அந்நிய இன மத மொழி பேசுகின்ற நண்பர்களுடைய உதவி இப்போது கும்பராசிக்காரர்களுக்கு கிடைத்து ஒரு தொழில் ரீதியாகவோ வேலை ரீதியாகவோ வியாபார ரீதியாகவோ கேதுவின் மூலமாக நல்ல பண வருமானம் வரக்கூடிய அமைப்பு. ஒரு கூட்டு தொழிலில் ஏதாவது ஒன்று செஞ்சு அதன் மூலமாக வருமானம், இது வரைக்கும் வருமானமே இல்லாமல் வேலை இல்லாமல் தொழில் இல்லாமல் செட்டில் ஆகாமல் இருந்தவர்கள் எல்லாருக்குமே இந்த ராகு கேது பயிற்சியின் மூலமாக கூட்டு முயற்சிகளின் மூலமாக செட்டில் ஆகக்கூடிய தன்மைகள் இருக்குதுங்க. நம்முடைய இனத்துக்காரர் இல்லாத அல்லது நம்முடைய மதத்துக்காரர் இல்லாத ஒரு ஆண் பெண்ணை காதலிப்பவர்கள், வேற்று மத இன மொழி அந்த மாதிரியான விஷயங்கள்ல தாய் தந்தையுடைய சம்மதத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்களுக்கு அவர்களுடைய சம்மதம் கிடைக்கக்கூடிய அமைப்பும் இந்த ஏழாம் இடத்து கேதுவினால் கண்டிப்பாக உண்டு.
ராகு ராசியில இருந்தாலே கொஞ்சம் வெளிநாடு வெளிமாநிலம் போகலாம் அப்படிங்கிற கொஞ்சம் எண்ணங்கள் வரும். பூர்வீகத்தை விட்டு வெளியில போகலாம். வெளிநாடு வெளிமாநிலம் தான் இல்லை, வெளி மாவட்டம். தூத்துக்குடியில் இருக்கிறவர் திருநெல்வேலிக்கு போகிறது, திருநெல்வேலிக்கு போகிறவர் மதுரைக்கு போகிறது, மதுரையில் இருக்கிறவர் திருச்சி சென்னைக்கு வர்றது என்பது மாதிரியான வேறொரு மாவட்டத்திற்கு இடம்பெயர்ந்து அதன் மூலமாக தொழிலை ஆரம்பிக்கலாம் என்கின்ற எண்ணம், அல்லது வேலையில் டிரான்ஸ்ஃபர் கிடச்சி, அல்லது இருக்கிற இடத்துல விட்டு சொந்த ஊரை விட்டு தூர இடங்களில் வேலை கிடச்சி அதன் மூலமாக அந்நிய இன மக்களை பார்த்து பழகக்கூடிய தன்மை, தமிழ் மொழி பேசக்கூடிய இடங்களை விட்டு விட்டு வேறு இடங்களுக்கு மாறுதல்கள் கிடைப்பது என்பது போன்ற அந்த மாறுதலின் மூலமாக நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு யோக மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ராகுகேது பயிற்சியாகவே அந்த பயிற்சி கிடக்குங்க. குரு பகவான் இப்போது ராசியவும் ராசியில் இருக்கக்கூடிய ராகுவையும் பார்ப்பதால் எல்லா நன்மைகளும் கிடைக்கக்கூடிய அமைப்பு தான் கும்பராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. கடந்த காலத்துல மனம் சோர்ந்து போனவர்கள், ஒரு ஃபெயிலியரான தோல்வி மனப்பான்மையில இருந்து வந்து கொண்டிருந்த அத்தனை கும்பராசிக்காரர்களுக்கும் ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கக்கூடிய அமைப்பு, வெளியிலிருந்து கிடைக்காத ஆதரவுகள் இப்போது கிடைக்கக்கூடிய தன்மை. யாருக்கிட்டையாவது உதவின்னு போய் கேட்டிருந்த கூட ஒண்ணுமே உதவியே பண்ணலைங்க, நமக்கு தகுதி இருந்தும் இந்த வாய்ப்பு கிடைக்கல, திறமை இருந்தும் இந்த இடத்துல இது நடக்கலை என்கின்ற மாதிரியாக சோர்ந்து போயிருந்தவர்களுக்கு வெளியிலிருந்து கேட்காமலேயே உதவிகள் வந்து, அல்லது உதவிகள் இல்லாமலேயே உங்களுடைய சொந்த திறமைகளின் மூலமாக நீங்கள் குடும்பம், வேலை, தொழில், வியாபாரம் போன்ற அத்தனை அமைப்புகளும் நன்றாக இருந்து ஆண் பெண் உறவுகள் கூட சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு ராகுகேது பயிற்சிங்க இந்த பயிற்சி. ஆகவே கும்பராசிக்காரர்களுக்கு பெரிய சோதனைகள் இல்லாத நல்ல பயிற்சியாகவே இது அமையும். நாளைக்கு மீனராசிக்காரர்களுக்கு இந்த ராகுகேது பயிற்சி என்ன பலன்களை தரும் அப்படிங்கிறத பார்த்துடலாங்க. இதுவரை பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் கும்பராசிக்கான ராகு கேது பயிற்சி பலன்களையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே ராசி பலன் பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.